அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீ வர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். வயதான காலங்களில் கண்களில் உண்டாகக்கூடிய ஒரு முக்கியமான பாதிப்பு அப்படிங்கிறது கண்களில் உண்டாகக்கூடிய அந்த ப்ரெஷர் வந்து அதிகரித்து குளுக்கோமா அப்படிங்கிற ஒரு கண்டிஷன். ஸோ இந்த நிலை வந்து நிறைய பேருக்கு பார்வையே வந்து பறிபோகக்கூடிய ஒரு நிலைக்கு காரணமாக இருக்குது. ஸோ இதற்கான காரணங்கள்லாம் என்ன, என்னென்ன சிகிச்சை முறைகள்லாம் இருக்குது, அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ ஒரு 60 வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப காமனாக வரக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கண்களில் இருக்கக்கூடிய அந்த ப்ரெஷர் வந்து இன்க்ரீஸ் ஆகிறது. இதனால் வந்து கண் நரம்பு வந்து பாதிக்கப்படுறது. ஸோ இந்த நிலை வந்து நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதற்கு என்னென்னலாம் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக சர்க்கரை வியாதியினால் பாதிக்கப்படுறவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து ரொம்ப காமனாக வந்து நம்ம பார்ப்போம். ஸோ அதே மாதிரி ரத்த அழுத்தத்தினால பாதிக்கப்படுறவங்க, அதே மாதிரி தைராய்டு சம்மந்தமான பிரச்சனையினால் பாதிக்கப்படுறவங்களுக்கு இந்த கண்களில் இருக்கக்கூடிய ப்ரெஷர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து ஸ்டீராய்டு மருந்துகளை வந்து ஏதாவது ஒரு நோய்க்காகவோ இல்லை வந்து வலி நிவாரணிக்காகவோ வந்து எடுத்துக்கிறவங்களுக்கு ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து அதிகமாக வரதை பார்க்கலாம். ஒரு சிலருக்கு பரம்பரையாக இந்த பிரச்சனை வந்து வரதை பார்க்கலாம். ஸோ ஜெனட்டிக்கலாகவே அவங்க வீட்டில் வந்து அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருந்திருக்கும். ஸோ அதே மாதிரியான ஒரு விஷயம் இவங்களுக்கு இன்னும் இளம் வயதிலே கூட வரதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இது இல்லாமல் கண்களில் வந்து அடிபடுறதுனாலையோ இல்லை வந்து அந்த கண்களில் வந்து சில வகையான இன்ஃபெக்ஷன்ஸை தொடர்ந்து அங்கே உள்ள வந்து பாதிக்கப்படுறது. ஸோ இதனால் வந்து அவங்களுக்கு அந்த கண்களில் வந்து ப்ரெஷர் வந்து அதிகமாகலாம். பட் ரொம்ப காமனாக நம்ம வந்து பார்க்குறது சர்க்கரை வியாதியும் ரத்த அழுத்தமும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ நம்ம வந்து அதிகமாகவே வந்து பார்க்குறோம். ஸோ எதனால் இந்த ப்ரெஷர் வந்து அதிகமாகிறது? யூஸ்வலாக நம்ம கண்ணில் வந்து எப்போவுமே வந்து ஒரு திரவம் வந்து ரெகுலராக வந்து சுரந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த திரவம் வந்து கரெக்டான அளவில் இருக்கிற மாதிரி இருக்கும்போது தான் நமக்கு அந்த பார்வை திறன் வந்து கரெக்டாக இருக்கும். பட் இந்த திரவம் வந்து நம்மளுடைய கண்கள்ல இருந்து அது ஒவ்வொரு நாளும் புதிதாக உருவாகும் பொழுது பழைய திரவம் வந்து அந்த கண்களை விட்டு வெளியே போகிறதுக்கான சில வழிகள் எல்லாமே வந்து நம்ம உடம்புல வந்து இருக்குது. பட் இந்த ஒரு அந்த ட்ரைனேஜ் சிஸ்டம் நம்ம சொல்லுவோம். ஸோ அது வந்து நமக்கு பாதிக்கப்படும் பொழுது முக்கியமாக நமக்கு சர்க்கரை வியாதியில் வந்து ரத்த ஓட்டம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ கண்களில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன அந்த ரத்த குழாய்கள் வந்து ரத்த ஓட்டம் கம்மியாக இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு பிளாக்கேஜஸ் வந்து உருவாகலாம். அதே மாதிரி ரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கும் ஸோ இந்த ட்ரைனேஜ் சிஸ்டம் அப்படிங்கிறது வந்து பிளாக் ஆகிறதுனால கண்கள்லேயே அந்த திரவம் வந்து தேங்க ஆரம்பிக்கும் பொழுது அதில் வந்து ஒரு அழுத்தம் வந்து அதிகமாகுது. ஸோ இந்த மாதிரி அழுத்தம் அதிகமாகும் பொழுது அது முக்கியமாக நம்ம கண்களில் இருக்கக்கூடிய ஆப்டிக் நர்வ்னு சொல்லக்கூடியதான் பார்வைக்கான நரம்பு. அந்த நரம்புல வந்து அழுத்தத்தை கொடுத்து ஸோ அங்கே வந்து உங்களுக்கு அந்த நரம்பை செயலிழக்க வைக்குது. ஸோ அதனால தான் வந்து உங்களுக்கு அது பார்வையை பறி போகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ இந்த நோயை பொறுத்த வரைக்கும் ஏன் இதை பற்றி நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இதற்கு ஆரம்ப கட்டத்தில் வந்து பெருசாக ஒன்றும் அறிகுறிகள் இருக்காது. கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை, அதே மாதிரி வந்து ரத்த அழுத்தம் வந்து கட்டுப்பாடில் இல்லாமல் இருக்குது, இல்லை வந்து தைராய்டை வந்து நம்ம முறையாக சிகிச்சை கொடுக்காம வந்து இருக்கோம், இல்லை தொடர்ந்து ஸ்டீராய்டு மாத்திரைகள் எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னாலே ஸோ நமக்கு அந்த பார்வை திறனில் ஏதாவது ஒரு சின்ன மாறுதல் இருக்கா அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து கவனிச்சுட்டே இருக்கணும். முக்கியமாக நமக்கு ஒரு சின்ன ஒரு டனல்குள்ளேருந்து நம்ம எப்படி பார்க்குறோமோ, நமக்கு பெரிஃபரல் விசன் நம்ம சொல்லுவோம், நம்ம சுற்றி இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ நம்மளுடைய அந்த பக்கவாட்டு பார்வை வந்து கரெக்டாக இல்லை, அங்கெல்லாமே வந்து நமக்கு சரியான அளவில் வந்து அந்த பார்வை திறன் வந்து குறைஞ்சிட்டே இருக்குது அப்படின்னா ஸோ நம்ம கண்டிப்பாக ஒரு முறை வந்து நம்ம கண்ணில் இருக்கக்கூடிய ப்ரெஷரை செக் பண்ணுறது நல்லது. ஸோ இன்னும் நோய் நிலை அதிகமாக இருக்கும் பொழுது ஒரு சின்ன குழாய் வழியாக நம்ம எப்படி பார்ப்போமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய பார்வை திறன் வந்து இருக்கும். நமக்கு இந்த சுற்றி இருக்கக்கூடிய அந்த பார்க்கக்கூடிய திறன் வந்து முழுவதுமாகவே வந்து குறைஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி நிலை இருந்தது அப்படின்னா நம்ம உடனடியாக மருத்துவரை சந்தித்து ஆலோசனை எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஸோ இந்த மாதிரி நிலைகளில் முதல்ல ப்ரெஷர் எதனால் இன்க்ரீஸ் ஆகிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும். சர்க்கரையை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும், ரத்த அழுத்தத்தை வந்து நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும். ஒருவேளை ஸ்டீராய்டு மருந்துகள் எடுத்துகிட்டு இருந்தோம் அப்படின்னா அதற்கான ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி நிலைகளில் நம்மளுடைய சிகிச்சை முறைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஸோ இது வந்து நமக்கு பித்தம் வந்து உடம்புல வந்து பாதிக்கப்பட்டு கஃபத்தோட தன்மை அதிகரிக்கிறதுனால வரக்கூடிய ஒரு பிரச்சனை. ஸோ அந்த மாதிரி நிலைகளில் நம்ம தலைக்கு மருந்தூட்டப்பட்ட நெய்களால் வந்து தலைக்கு வந்து நம்ம ஒரு அதற்கான ஒரு மசாஜ் பண்ணுறது, அதே மாதிரி சிறு வஸ்தி அந்த மாதிரியான சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணுறது. ஸோ கண்களை சுற்றி நம்ம வந்து மருந்தூட்டப்பட்ட நெய்களால் வந்து நமக்கு சில வகையான அக்ஷி தர்ப்பணம் நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரியான சிகிச்சை முறைகளை வந்து ஃபாலோ பண்ணுறது. அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனை குறைக்கிற மாதிரி திருஃபலா சேர்ந்த மருந்துகள் வந்து நம்ம கொடுக்கறது. ஸோ இன்னும் சில உடம்புல வந்து கண்களுக்கான சில மூலிகைகள் அப்படிங்கிறது நேத்திர பூண்டு, அதே மாதிரி நந்தியாவட்டம், இந்த மாதிரியான மூலிகைகளை வச்சு நம்ம வந்து உடம்புக்குள்ளே வந்து இந்த இன்ஃப்ளமேஷனை வந்து குறைக்கிறது. ஸோ கண்களில் இருக்கக்கூடிய அந்த ப்ரெஷரையும் வந்து இது குறைச்சி நார்மலாக அந்த கண்ணில் வந்து இந்த திரவம் வந்து அது ட்ரைனேஜ் ஆகிறதுக்கான ஒரு வழியை வந்து உருவாக்கும். ஸோ இந்த மாதிரியான சிகிச்சை முறைகளோட ஸோ உங்களுடைய கண்களுக்கான சில பயிற்சிகளையும் வந்து நம்ம தொடங்கணும். ஸோ அந்த கண்களில் வந்து அந்த பயிற்சிகளை வந்து கரெக்டாக பண்ணும் பொழுது அது இயல்பான நிலைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கூடவே நம்மளுடைய தலையில் வந்து கஃபத்தோட அளவை வந்து குறைக்கிறதுக்கான சிகிச்சை முறைகள், நசிய சிகிச்சை முறைகள், அதே மாதிரி வந்து நம்ம தூபனம் மாதிரியான சில சிகிச்சை முறைகள், ஆவி பிடிக்கிற மாதிரியான சில சிகிச்சை முறைகள், இந்த மாதிரியான சிகிச்சை முறைகளை வந்து நம்ம ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக இதில் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கு இந்த வயதான நபர்களுக்கு ஒரு 60 வயதுக்கு மேலே நிறைய பேரை பாதிக்கக்கூடிய இந்த குளுக்கோமா. ஸோ இந்த குளுக்கோமா அப்படிங்கிறது வந்து பார்வையே பறிபோகக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படிங்கிறதுனால தான் அதனுடைய ஆரம்ப கட்ட அறிகுறிகளை நம்ம கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி நிலைகளை என்னென்னலாம் சிகிச்சை முறைகளை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஸோ இந்த குளுக்கோமா பற்றி இன்றைக்கி நம்ம ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். இது எதனால் வருது, இதனுடைய அறிகுறிகள்லாம் வந்து என்ன, யாருக்கெல்லாம் வந்து இது அதிகமான அளவுக்கு பாதிப்பை வந்து உண்டாக்கும், இதை நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி விஷயங்களை பற்றிலாம் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக யாருக்காவது இந்த பிரச்சனை இருந்ததுன்னா உடனடியாக மருத்துவரை பார்க்குறது நல்லது. இல்லை இதற்கான சிகிச்சை முறைகளை தொடங்குறது நல்லது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க நீங்கள் அதை பற்றி வந்து முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு சிகிச்சை ஆரம்பிக்கும் போது இதுலேருந்து நம்ம வந்து முழுமையாக மீண்டு வரலாம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.